தீபாவளி பெருநாளை முன்னிட்டு அமானா இக்தியாரின் கீழ் நாடு முழுவதும் உள்ள வசதி குறைந்த சுமார் 16,600 பேருக்கு வணக்க மடானி தீபாவளி உணவுக் கூடைகள் வழங்கும் திட்டத்தை தொழில் முனைவோர் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் இன்று தொடக்கி வைத்தார். இத்திட்டம் பொருளாதார சிரமத்தில் இருக்கும் இந்திய குடும்பங்கள் தீபாவளிக்கு தயாராக உதவும் அவர்களின் சுமையை இலகுபடுத்தும் நோக்கிலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக துணை அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இத்திட்டத்திற்காக 2 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டதாகவும் ரமணன் குறிப்பிட்டார். ஒவ்வொரு உணவு கூடையிலும் அரிசி பாக்கெட், எண்ணெய், முறுக்கு மாவு, அதிரச மாவு, சேக்காய் தூள், துவரம் பருப்பு, எள் எண்ணெய், பானம் மற்றும் தீபாவளிக்கான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கியுள்ளன. இன்று முதற்கட்டமாக சுங்கைபுலோவில் 50 குடும்பங்களுக்கு உணவு கூடைகளை துணை அமைச்சர் ரமணன் வழங்கினார். மொத்தமாக 3000 பேர் சுங்கைபுலோ தொகுதியில் இந்த உணவு கூடைகளை பெறவுள்ளனர். நாட்டின் பல மாநிலங்களுக்கு உதவிப் பொருட்களை எடுத்துச் செல்லும் 8 லாரிகள் இன்று புறப்பட்டன. இத்திட்டம் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசின் சமூக பொறுப்பை மீண்டும் வெளிப்படுத்துகிறது என்று அமானா இக்தியாரின் நிதி பிரிவு துணை இயக்குனர் நீர் ஷரிஷால் மாஷாரின் தெரிவித்தார்.
வேறென்ன வேறென்ன வேண்டும், புக்கிங் செய்தால் போதும், சாமி மேடை உன் பூஜை அறையில் வைப்பேன்.
என்னப்பா பாட்டாவே பாடிட்டே அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, நீங்கள் புக்கிங் பண்ணால் மட்டும் போதும், நீங்கள் கேட்டது நீங்கள் நினைச்சதை விட சூப்பராக டெலிவரி பண்ணிடலாம். எஸ், தீபாவளி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நிறைய ஆஃபர்ஸோட ரொம்ப சிம்பிளான டிசைன்ஸ்லேருந்து ரொம்ப பிரம்மாண்டமான டிசைன்ஸ் வரைக்கும் சாமி மேடைகளும் சரி, ஊஞ்சல்களும் சரி, எல்லாமே நம்மக்கிட்ட பக்காவான குவாலிட்டியில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் என்ன, உடனே கிளம்பி வாங்க. சிரம்பான் அண்ட் பிரிக் வீல்ஸ் அப்படின்னு ரெண்டு பிராண்ட்ஸோட உங்கள் AA classic home.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.